வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. இன்னைக்கு சேலம் மாவட்டத்துல நடந்த இளைஞர் அணி சார்பா நடத்தின பேச்சு போட்டியில மாவட்ட அளவுல நான் முப்பது பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. சோ அதுல நான் செலக்ட் ஆகியிருக்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையா சந்தோஷமா இருக்குதுங்க. இங்க பாருங்க, இன்னை அதுல வந்து ஒரு ஷீ ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க, ஒரு புத்தகம் கொடுத்திருக்காங்க, இங்க ஒரு ஷீல்டு கொடுத்திருக்காங்க. சோ அடுத்து இங்க பத்தாயிரம் ரூபாய் கேஷ். சோ இத நான் எதுக்காக உங்ககிட்ட நான் இப்ப காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தப்போ, கல்யாணத்துக்கு முன்னாடின்னு சொல்ல முடியாது, நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் நான் பேச்சு போட்டிக்கு ஒவ்வொரு டைம் பேச்சு போட்டிக்கு வரவோ வரப்போவும் ரெண்டாவது பரிசு வாங்குவேன், இல்லைன்னா மூணாவது பரிசு வாங்குவேன். அப்ப அந்த கடைசி வருஷம் வரப்ப மட்டும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் வாங்குவேன். அதே மாதிரி எம்எஸ்சி ரெண்டு வருஷம் நான் காலேஜ் படிக்கிறப்பவும் ஒவ்வொரு வருஷம் நான் வந்து இங்க சேலத்துக்கு பேச்சு போட்டிக்கு வரப்போ ஃபர்ஸ்ட் பிரைஸ் மட்டும் தான் வாங்குவேன். நான் வந்து மாநில அளவுலயும் பிரைஸ் வாங்கியிருக்கேன், தலைவர் கலைஞர் கையில பிரைஸ் வாங்கியிருக்கேன், டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்கேன். சோ இந்த மாதிரி நிறைய பிரைசஸ் வாங்கியிருக்கேன். நான் வாங்கின பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோல நான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கின ஷீல்டு, சர்டிபிகேட் இது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாவே போட்டிருந்தேன் போட்டிருக்கேன். சோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்க அந்த வீடியோ பாருங்க. சோ அந்த மாதிரி பல பரிசுகள் வாங்கியிருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில. நான் காலேஜ் படிக்கிறப்போ, ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ஆஹ் நிறைய பட்டிமன்றம் போயிருக்கேன். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் நான் வந்து கொஞ்சம் குழந்தைங்க இந்த மாதிரி நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் நான் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கலாம் இந்த பேச்சு துறைக்கு அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சோ இப்போ ஒரு எட்டு வருஷம் கழிச்சு நான் இந்த மேடையில போய் பேசுறப்போ எனக்குன்னு பதட்டம் இருக்குமா, ஆஹ் பயம் இருக்குமா அப்படிங்கிற எனக்குள்ள கான்பிடென்ட் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு டச் விட்டு போச்சு, நம்மளால போய் பேச முடியுமா அப்படின்னு பல யோசனைகள் எனக்கு ஒரு வாரமா இருந்துச்சு. ஆனா என் குடும்பம் எனக்கு கொடுத்த அந்த சப்போர்ட், கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுலயும் எங்க அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும் ஜெயிக்க முடியும்னு எப்ப பார்த்தாலும் என்ன மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா ஆஃப்டர் மேரேஜ் நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்மள, அதாவது குடும்பம் ஒரு பக்கம், நம்மளுடைய லட்சியம் ஒரு பக்கம்னு ரெண்டு பக்கமும் எடை மாதிரி இருக்குங்க. இந்த தராசு முள்ளுல ஏதாவது ஒரு பக்கம் தான் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும் ஒரு சிலரோட வாழ்க்கையில. அந்த ரெண்டு பக்கமும் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஈக்குவலா வரணும்னா அதுக்கு நம்மளோட குடும்பம் கண்டிப்பா நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கிறேங்க.
இன்னைக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்தே நீ ப்ரிப்பேர் பண்ணணும், நல்லா பேசணும், உனக்கு வந்து இது ரொம்ப நாள் கழிச்சு நீ போற ஒரு ஒரு பெரிய மேடை, இது வந்து நல்லா பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தது. சோ என்னோட மாமனார், எங்க அதான் அவரை நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். சோ அப்பா வந்து நான் போட்டி முடியிற வரைக்கும் என் கூடவே இருந்தாங்க. அப்புறம் எங்க மாமியார், அவங்க வந்து எனக்கு அம்மா மாதிரி தான் உண்மையா நான் சொல்லணும்னா. சோ என் குழந்தைய பாத்துக்கிட்டது, அவங்க வந்து நான் போயிட்டு வர வரைக்கும் குழந்தைய பார்த்து கேர் பண்ணிக்கிட்டது. சோ இது இவங்களோட சப்போர்ட்டிவ்லாம் இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம இன்னைக்கு பெரிய லெவல்ல அடுத்த மூவ் பண்ணவே முடியுங்க. சோ இன்னைக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றிகள் என்னோட குடும்பத்துக்கு தான் நான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பிரைஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நல்லா ஜட்ஜஸே கூப்பிட்டு வந்து எனக்கு பாராட்டு இது பண்ணாங்க. நல்லா பேசுனீங்கம்மா, உங்களுடைய மொழி நடை, உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு என்னை பாராட்டுற அளவுக்கு நான் நல்லாவே சிறப்பா பண்ணினேன். அது எனக்கே தெரியும். சோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுக்கறமே, நம்மளால பேச முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு பயத்தெல்லாம் உடைச்சி இன்னைக்கு என்னால மறுபடியும் நான் இதே சரண்யாவா தான் நான் இருக்கேன் அப்படிங்கறத ப்ரூஃப் பண்ண ஒரு இடம் அப்படின்னா இன்னைக்கு இந்த மேடை. சோ இதுல வந்து அடுத்த கட்டம் இருக்குதுங்க. அதாவது இன்னைக்கு வந்து மாவட்ட அளவுல நடந்திருக்கு, அடுத்து வந்து மண்டல அளவுல நடக்கும். அதுல ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து மாநில அளவுல பேச்சு போட்டி நடத்துவாங்க. ஃபைனல் ரவுண்ட் வந்து மாநில அளவுல நடக்க போகுது. சோ இப்ப வந்து நான் செலக்ட் ஆயிட்டேன். அடுத்து மண்டல அளவுல செலக்ட் ஆகுறப்போ கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்றேன். சோ உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து ஏதாவது ஒரு கட்டத்துல நம்மளால ஜெயிக்கவே முடியாது, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க துவண்டு போய் உட்கார்றப்போ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எதுவுமே உங்களுக்கு நிரந்தரம், இதுதான் நிரந்தரம் இந்த வாழ்க்கை அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. கடைசி வரைக்கும் கான்பிடண்டா இருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கான வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அது கடைசி வரியில கூட எழுதி இருக்கலாம். சோ அதுக்காக மனசு என்னைக்குமே விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய கனவு நியாயமானதா இருக்கு, உங்ககிட்ட திறமை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களால வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். சோ இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயமும் சொல்லணுங்க. நான் காலேஜ் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருந்தது என்னுடைய பிரின்சிபல் மேடம். சோ இந்த பரிசை வந்து நான் கண்டிப்பா என்னோட பிரின்சிபல் மேம்க்கு தான் வந்து நான் இன்னைக்கு சமர்ப்பணம் பண்ணணும். ஏன் அப்படி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஸ்கூல் படிக்கிறப்போ நம்ம பேசுறோம், இதெல்லாம் அடுத்த பட்சங்க. நான் காலேஜ் போனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து பஸ்ஸுக்கு வந்து பஸ்ஸுக்கு இதெல்லாம் காசு போட்டு யாரா போறது பேச்சு போட்டிக்கு அப்படின்லாம் நான் ஒரு சில டைம் பேச்சு போட்டிக்கே போகாதெல்லாம் கூட இருந்திருக்கேன். ஆனா என்னோட பிரின்சிபல் மேடம் இருக்காங்க பாத்தீங்களா, நான் மட்டும் தனியா போனா கூட எனக்கு என் கூட ஒரு ஸ்டாஃப் அனுப்பிச்சு விடுவாங்க. ஒரு மேடம் அனுப்பிச்சு விட்டு என் கூடவே பிரைஸ் நீ கண்டிப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு தடவையும் என்னை மோட்டிவேட் பண்ணது என்னோட பிரின்சிபல் மேம் தான். இந்த பரிசை இந்த நேரத்துல என்னோட பிரின்சிபல் மேடம்க்கு வந்து நான் சமர்ப்பணம் பண்றேன். சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய கனவுகளையும் லட்சியங்களையும் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி உங்கள் வசப்படும். சோ நான் வந்து மாநில அளவுல செலக்ட் ஆகி போயிட்டு நான் வந்து கண்டிப்பா பிரைஸ் வாங்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பா வந்து எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நான் பிரைஸ் வாங்குவேன் நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்காக வீடியோ போஸ்ட் பண்றேன். சோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் என்னோட ஃபேமிலியில ஒருத்தவங்க தான். ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு நான் டெய்லி போடுற வீடியோஸ்க்கு எல்லாமே கமெண்ட் பண்ணி ரொம்ப நீங்களும் ஒரு விதத்துல என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. இது வந்து உங்களுக்கு எந்த விதத்துல வந்து இன்ஸ்பிரேஷனா இருந்தாலும் சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.